வணக்கம் sir, welcome to Sri Ambika Cars. இன்னைக்கு நம்ம கிட்ட வந்தோன்னா தாறுமாறமான ஒரு வண்டி வந்தது பாருங்க. வண்டினா வண்டி, தரமான வண்டி, குவாலிட்டியான வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2015 டீசல் வேரியன்ட். வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குதுங்க. என்ன கேட்குறீங்களா? வண்டி வந்து வாங்கினதுலேருந்து 2015 ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. இது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் வேரியண்ட்டு. 4 wheel alloy wheel, central lock, 4 door power window, 2 air bag, எல்லாமே கம்பெனி செட்டு. வண்டி பக்காவாக இருக்குதுங்க. வண்டியில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. வண்டி தரமான வண்டிங்க. தரம்னா தரம், 100% தரங்க. வண்டியில் வந்து எந்த குறைன்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. நான் பார்த்த வண்டியில இவ்வளோ குவாலிட்டியாக ஒரு வண்டி நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. எதுக்கு சொன்னா போடுற வண்டிலாம் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா இந்த 2015 வண்டியை இந்த லெவலுக்கு குவாலிட்டியாக வச்சிருப்பாங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குது. பெஸ்ட்டான ஆஃபரில் எடுத்துறேன் பாருங்க. அந்த வண்டி கஸ்டமர் வந்து 4.25 4.5 விற்று கொடுனாரு. இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தா கண்டிப்பாக 5 ரூபா 4.75 ரூபா வண்டி போகுதுங்க. ஆனால் நம்ம வந்து பெஸ்ட்டான ஆஃபரில் எவ்வளோ பண்ணி தரோம்னா 3,85,000க்கு இந்த வண்டியை உங்களுக்கு எடுத்துறேங்க. பெஸ்ட்டான ஆஃபர், ரேட்டு கம்மி பண்ணாதீங்க, நேராக வாங்க. வண்டிக்கு இதை நம்மகிட்ட இன்னொரு ஆப்ஷன்னா லோன் ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி ஃபுல்லாக வீடியோ பாருங்க. இந்த வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறது, வண்டி ஓட்டி பார்க்குற வீடியோ, எல்லா வீடியோவும் போடுறோம் பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட சுற்றி ஃபோட்டோ வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி தயவுசெய்து சொல்கிறேங்க, என்னோட சொந்த இதில் சொல்கிற வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வண்டி நல்லா இருக்குதுங்க, வண்டி தரமாக இருக்குது. இந்த செரி ரெட்ல பக்காவான கண்டிஷன், ஒரே ஒரு ஸ்கிராச்சஸோ ஒரு டென்ட்டோ எதுவுமே பார்க்க முடியாது சார். வண்டி தரனா தரம், அந்த அளவுக்கு தரேன் சார். வண்டி கஸ்டமர் பார்க்கிங் செல் தான் சார். என் வண்டி நான் சொல்ல, பார்க்கிங் செல் தான் விட்டுருக்காங்க. கஸ்டமர் நல்ல குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. வாங்க, ஃபுல்லாக இன்டீரியர் அவுட்லுக் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. வண்டி ரன்னிங் ஓட்டி காமிக்கிறேன் பாருங்க. எல்லாத்தையும் பாருங்க, பார்த்துட்டு வாங்க, பெஸ்ட்டாக வாங்க. இந்த வண்டி பெஸ்ட்டான ஆஃபரில் பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க பாருங்க. ஃபார்க்லாம் லைட்டு, அலாய் வீலு, டயர்லாம் பார்த்தீங்கன்னா 100% டயர் பக்காவாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு அவுட்லுக் காமிச்சிடறேன் பாருங்க. வண்டி வீடியோவில் என்ன கண்டிஷனில் இருக்கோ அந்த கண்டிஷன் தாங்க வண்டி இருக்குது. வண்டி இருக்கிற கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. ஒரே ஒரு ஸ்க்ராச்சஸ் கூட நீங்கள் வீடியோவில் பாருங்கள், பார்க்க முடியாது. இது VX top model வண்டிங்க. ஏர் பேக் வந்துடும், அலாயில் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏசி பக்கா கண்டிஷனுங்க. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிங்க, இரும்பேடு பைபாஸ். ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணால் ஃபுல் டீட்டெயில் எல்லாமே சொல்லலாம். லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு கரெக்டாக சொல்லலாம். பாருங்க, உள்ள இன்டீரியல் ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்க. அவுட்லைன் ஃபோட்டோ காமிச்சிட்டேன்.
Leather seat cover, touch screen set and reverse camera. க்ளீனாக இருக்குங்க வண்டி, எந்த ஒரு குறையும் இருக்காது, நீட்டாக இருக்கும் வண்டி. 4 பேர் போகிறதுக்கு ஒரு ஃபேமிலி வைஸாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி செம குவாலிட்டியான வண்டிங்க. மைலேஜில் அடிச்சிக்கவே முடியாதுங்க. 22 மைலேஜ் வருங்க இந்த வண்டி. கிலோமீட்டர் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. கீ பாருங்க, ரிமோட் கீ தான். கிலோமீட்டர் பாருங்க, 78,930 சர்வீஸ் ரெக்கார்டுங்க. Current by service record. இப்போ எடுத்தீங்கன்னா வண்டியில் அரை டேங்க் டீசல் இருக்குங்க. டிக்கி ஸ்பேஸ் காமிக்கிறேன் பாருங்க. பெஸ்ட்டான ஆஃபர்ல இந்த வண்டி பெஸ்ட்டாக கொடுக்குறோம் பாருங்க. ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல்ஸ் பண்று எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இது சடான் வெஹிக்கிளில் நல்ல ஒரு பக்காவான கண்டிஷனில் ஒரு வண்டி கொடுக்குறோம் பாருங்க. பாருங்க, ஆனால் இது டீசல் வண்டி தான். பெட்ரோல் வண்டி எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கோ அந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. ஸ்டிக் எடுப்பா பாருங்க, ஆயிலோ ஸ்மோக்கோ எதுவும் கிடையாது. வண்டி செம்ம குவாலிட்டியா இருக்குங்க. இன்ஜின் பக்காவா இருக்குங்க. இன்ஜின் ஆடுற நைஸ் கேக்குதா பாருங்க. பெட்ரோல் வண்டி ஆடுற மாதிரி இன்ஜின் இருக்கு பாருங்க. இது இன்ஜின் ஆடுறதை காமிச்சாச்சு. இதுல சவுண்டு என்ன அதிகமா இருக்குதுன்னா பக்கத்துல ரைஸ் மில் இருக்கு, அந்த சவுண்டு சேர்ந்து வர தவிர இன்ஜினோட சவுண்டு இல்லை. பாருங்க, இந்த சவுண்டு தான் அதிகமா இருக்கு தவிர இன்ஜின் சவுண்டு கிடையாது. அடுத்து இந்த வண்டியை ஓட்டி காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, வண்டியை ஓட்டி காமிக்கிறேன் பாருங்க.
வண்டியோட மீட்டர் பாருங்க, எந்த லைட்டுமே எரியாதுங்க. வண்டி கிளீனாக இருக்குங்க. செக் என்ஜினோ ஹீட்டர் ஃப்ளக்கோ ஏபிஎஸோ எந்த லைட்டும் கிடையாதுங்க. வண்டி பக்காவாங்க. ஏசி போடுறோம் பாருங்க. ஏசி போட்ட உடனே கூலிங் பாருங்க. ஒரு லோ ப்ரைஸில் நல்ல ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு வண்டிங்க. பெஸ்ட்டாக ஓட்டிட்டு நீங்களும் ஒரு 5 வருஷம் யூஸ் பண்ணிட்டு இந்த வண்டி கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. 5 வருஷம் யூஸ் பண்ணிட்டு கொடுத்தாலுமே இந்த வண்டி நல்ல ரேட்டுக்கு போவாங்க. பாருங்க, வண்டி ஸ்மூத்தாக இருக்குங்க. சஸ்பென்சரோ ஷாக்கப்ஜரோ எந்த ஒரு சவுண்டும் கிடையாதுங்க. வண்டி கிளீனாக இருக்குங்க. ஓப்பனாக சொன்னால் இந்த மாதிரி வண்டி நான் வந்து இவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க நான் பார்த்ததே இல்லைங்க. 2015 மாடலை பெஸ்ட்டாக வச்சுருக்காங்க. வண்டி பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி ஓட்டுறதுக்கே ஸ்மூத்தாக இருக்குதுங்க. சஸ்பென்சரு, டயர் பாயிண்ட்டு எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க. ஏன்னா அந்த வண்டி நான் ஓட்டி பார்த்து வீடியோ பண்ணோம்னா வண்டியை ஓட்டி காமிக்கிறேன் சார் உங்களுக்கு. அதெல்லாம் வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குது. வண்டியில் எந்த ஒரு குறையும் கிடையாது. எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அந்த வண்டி எடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டான ரேட்டு தான். நீங்கள் மார்க்கெட்டில் விசாரிங்க, இவ்வளோ கம்மியாக கிடைக்குமான்ட்டு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க. 2015 3.85 கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. ஸ்ரீ அம்பிகா சார் பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. லோன் ஆப்ஷன் வந்தாலும் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்கு. 2 to 2.5 loan வாங்கி தரலாம் சார். இதுக்கு சிபில் கரெக்டாக இருந்தால் 3 ரூபா வரைக்கும் லோன் வாங்கி தரலாம். உங்களுக்கு ஸ்பீடாக ஓட்டி காமிக்கிறதுனால ஸ்பீடாக ஓட்டி காமிக்கிறேங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் டிராஃபிக்காக இருந்துச்சு, ஸ்லோவாக ஓட்டி காமிச்சேன். இப்போ ஸ்பீடாக ஓட்டி காமிக்கிறேன் பாருங்க. இன்ஜின் நாய்ஸ் ஸ்மூத்தாக இருக்குங்க. சவுண்டோ எதுவுமே கிடையாதுங்க. இன்ஜின் நாய்ஸ் அவ்வளோ இருக்குது. மீட்டர் காமிப்போம் பாருங்க. சாதாரணமாக சின்ன இடத்துலயே 100 தாண்டுறோம். எது சொல்லணும்னா வண்டி பிக்கப்லாம் எந்த குறையும் இல்லைங்க, பக்கவாக இருக்குதுங்க. Seat belt sound, sorry seat belt போடல, சீட் பெல்ட் போட்டுக்கிறேன். நீங்களும் சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்க, நான் மறந்துட்டேன்.
நம்ம சேஃப்டிக்கு சீட் பெல்ட் தான். இதில் ரெண்டு ஏர்பேக் வருங்க. லெஃப்ட் சைடு ஒரு ஏர்பேக், ஸ்டேரிங் கண்ட்ரோல் ஒரு ஏர்பேக் வந்துடும். அதே மாதிரி வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ நான் சொன்ன மாதிரி டெய்லி ஒரு வண்டி, டெய்லி ஒரு வண்டி போட்டுட்டே இருக்கேன். நேற்று ரெண்டு வண்டி போட்டேன், இன்னைக்கு ஒரு வண்டி போட்டேன், முந்தின நேற்று ஒரு வண்டி போட்டேன், நாளைக்கு ஒரு வண்டி போடுறேங்க. இன்னைக்கு காலையிலே போட்டிருப்பேன். நேற்று சொன்ன மாதிரி நான் இன்னைக்கு வெளியே போயிட்டு இப்போ தான் வந்தேன். இந்த வண்டி போட்டேன் நான். இந்த வண்டி பார்த்தோன்னா நாளைக்கு இன்னொரு வண்டி வருதுங்க. லோ ப்ரைஸ்லேயே வருதுங்க. நம்மளோட பெஸ்ட்டான விலை என்னன்னா லோ ப்ரைஸ்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம கொடுக்குறாங்க. நம்ம கிட்ட 30,000த்துலேருந்து 30 லட்சம் வரைக்கும் கார் இருக்குங்க. பென்ஸ் கூட இருக்குதுங்க நம்மகிட்ட. பென்ஸ் நம்ம கிட்ட 2011 இருக்கு. அதுவும் வீடியோ போடுறோம் பாருங்க. வண்டி கொஞ்சம் டச்சப் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு வருது. பெஸ்ட்டான ஆஃபர்ல Sri Ambika Cars வாங்க. தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துனே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பருக்கு எல்லாருக்குமே அதை ஷேர் பண்ணுங்க. நீங்க கேட்குற ஆஃபர்ல என்னால வண்டி கொடுக்க முடியுங்க. 30,000த்துல வண்டி வேணும்னு நீங்க எனக்கு கமெண்ட்ல கொடுத்தா கூட 30,000 வண்டி வரும்போது என்னோட குரூப்ல உங்களை ஆட் பண்ணிட்டு அந்த வண்டி உங்களுக்கு அப்டேட் கொடுப்பாங்க. அடுத்தடுத்த வீடியோ அடுத்தடுத்த அப்டேட் வந்துனே இருக்குங்க. இதுதாங்க ஸ்ரீ அம்பிகா கார்ஸோட ஒரே ஒரு நோக்கம். எல்லாருமே வண்டி வாங்கணுங்க. கஷ்டப்பட்டு கார் வாங்குறது பெரிய விஷயம் என்னங்க தெரியுங்க. 20 வயசுக்குள்ள வாங்குறவன் பைக் வாங்கணும்னு ஆசைப்படுவோம். 30 வயசு மேல இருக்கவங்க கண்டிப்பா கார் வாங்கணும்னு ஆசைப்படுவோம். அதால எல்லாரும் கார் வாங்குங்க. வீட்டுக்கு வீடை கட்டுங்க, கார் வாங்குங்க. எல்லா வீட்லயும் கார் நிக்கணும். இந்த ஸ்ரீ அம்பிகா கார்ஸோட ஒரே ஆசை தான். பெஸ்ட்டான ஆஃபர்ல எல்லாருக்கும் பெஸ்ட்டா பண்ணி தருவாங்க. நம்ம கிட்ட கொடுக்குறது எல்லாமே கஸ்டமர் வண்டி தாங்க. கஸ்டமர் கிட்ட நம்ம பேசி நம்ம எவ்வளோ பேசணுமோ, எவ்வளோ குறைச்சி எடுத்து தரணுமோ, எவ்வளோ கம்மியாக தரணுமோ அவ்வளோ கம்மி பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபர்ல பண்ணி கொடுத்துட்டே வருவாங்க. இந்த வண்டி வந்து பாருங்க, சீக்கிரம் வாங்க, இந்த வண்டி எடுத்துங்க. கண்டிப்பா இந்த வண்டிக்கு நான் வந்து 100% ரெஃபர் பண்ணுவாங்க. வண்டி ஏன்னா செம குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வாங்க, நேரா வாங்க. எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வாங்க வாங்க. நன்றி, வணக்கம்.